siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா கிட்ட அருணோட அம்மா கோயிலில் வந்து பேசுகிறாங்க. சீதா என் வீட்டு மருமகளாக வரணும்னு நான் ஆசைப்பட்டது உண்மை. ஆனால் அது நடக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் என் பையனுக்காக இன்னும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யாமல் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு தான் நான் வெளியில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், நீங்கள் எதுக்கும் அவசரப்பட வேண்டாம், எல்லாம் நல்லதாக தான் நடக்கும்னு சொல்ல, இல்லைம்மா எனக்கு என் பையன் வாழ்க்கை முக்கியம், முத்து தம்பி மனசு மாற மாட்டார்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் பையன் இங்கே அருண் மேலேயும் நிறைய தப்பு இருக்குது. அதனால் ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் இப்படி பிரச்சனையோட ஒரு கல்யாணம் நடக்கிறத விட நிம்மதியாக என் பையனுக்கு வேறு இடத்துல நல்லபடியாக கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு முடிவெடுத்துட்டேன் மீனா. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை என்னால் இப்போதைக்கு ஏற்றுக்க முடியாது. என் பையன் கல்யாண விஷயத்தை பற்றி இனி பேச வேண்டாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோயிலுக்குள்ளே போயிடுறாங்க. மீனாவும் ரொம்ப யோசனையாகவே இருக்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியல. ஒரு பக்கம் என் வீட்டுக்காரர் சீதாவுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு இங்கே பையனெல்லாம் பார்த்து கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட வேற பேசிகிட்டு இருக்காரு. இதில் நான் சொல்கிற எதையும் வேற கேட்க மாட்டேங்கிறாரு. சீதாவுக்கு சீக்கிரமாக கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு என் வீட்டுக்காரர் முத்து நினைக்கிறாரு. ஆனால் அருணும் சீதாவும் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் நான் தான் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு வேற யோசிக்கிறாங்க. நான் என்ன முடிவெடுக்கன்னு தெரியல அப்படின்னு மீனா ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சீதா தன்னுடைய அப்பா கூட இருந்திருந்தா நினச்ச மாதிரியே இந்த கல்யாணத்தெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாருன்னு சொல்லி என்கிட்ட அழுகும்போது சீதாவுக்கு அம்மா அப்பாவாக இருந்து நான் தானே அவள் விருப்பப்பட்ட கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும் அப்படின்னு மீனாவும் இங்கே சீதாவுக்கு பேசாமல் அருணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா, அப்புறம் வரக்கூடிய பிரச்சனையை வேணா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த மீனா அங்கே கிச்சனில் சீதாவோட கல்யாண விஷயத்தை பற்றி யோசனையிலேயே வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்க வெளியிலேருந்து வந்த அண்ணாமலை, ஏமா மீனா கொஞ்சம் டயர்டாக இருக்குது, காஃபி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீனா அதை கவனிக்காமல் கிச்சன் வேலையவும் சரியாக செய்யாமல் சீதா அருணோட கல்யாணத்தை யாருக்கும் தெரியாமல் நடத்தி வச்சா பிரச்சனை வருமே, அப்புறம் பிரச்சனை வந்தால் எப்படி சமாளிக்க, எப்படி இந்த கல்யாணத்தை அதுவும் அம்மாவுக்கு தெரியாமல் நடத்தி வைக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ரெண்டு மூணு முறை மீனாவை கூப்பிட்டும் மீனா அதை கவனிக்காம கிச்சன்லேயே இருக்க இதை பார்த்த விஜயா ஏற்கனவே ரோகிணி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்க சாமியார் ரோகிணியை என்னை மருமகளாக ஏற்றுக்க சொல்லி இந்த வீட்டில் மனோஜும் ரோகிணியும் சந்தோஷமாக வாழணும்னு வேற சொல்கிறாரு. பொறுப்பே இல்லாத எல்லாரும் எனக்கு மருமகளாக வந்திருக்காங்க. இதுலேயும் இந்த மீனாவை என் வீட்டுக்காரர் இத்தனை முறை கூப்பிட்டோம், அவள் அப்படி கிச்சனில் என்னதான் செய்கிறா அப்படின்ற கோவத்தில் மீனா என் உன் மாமனார் அங்கே எத்தனை முறை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நீ என்ன செய்கிறேன்னு கேட்க, அத்தை மாமா கூப்பிட்டாரா, நான் கவனிக்கல அத்தை, கிச்சனில் உள்ள வேலையை தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் மாமா மன்னிச்சிருங்க கவனிக்கல, நான் காஃபி கொண்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போக உடனே விஜயா, என்னதான் உனக்கு பிரச்சனை, வீட்டில் உள்ள வேலை செய்ய முடியல, வெளியிலையும் போய் ஒழுங்காக வேலை பார்த்து சம்பாதிக்கிற மாதிரி தெரியல, எதை பற்றி தான் யோசிக்கிற? எப்போ பார்த்தாலும் சோகமாகவே தான் இருக்க, உனக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. உடனே மீனாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் த, வீட்டு வேலையெல்லாம் சரியாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜயாவை அனுப்பிட்டு மீனா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. சீதா ரொம்ப பாவம், நல்லா படித்து குடும்பத்துக்காக இப்போ வரைக்கும் வேலை செய்கிறா. அவள் ஆசைப்பட்ட கல்யாணத்தை செஞ்சு வைக்க கூட நான் ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கேன். இதெல்லாம் என் வீட்டுக்காரர் முத்துக்கு தெரிஞ்சா அவர் ரொம்ப மனசு வேதனைப்படுவார், பிரச்சனை செய்வாரே. எப்படி இதெல்லாம் சமாளிக்க போகிறேன்னு தெரியல. அதுவும் அம்மாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக இவங்க கல்யாணத்தை அம்மா ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மனசு வேதனையோட அண்ணாமலைக்கு காஃபியெல்லாம் கொண்டு போய் கொடுக்க, என்னம்மா மீனா உனக்கு ஏதாவது முடியலையா, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போகணுமா? எப்பயுமே நான் கூப்பிட்ட உடனே வந்துடுவேன், இன்றைக்கி என்னம்மா ஏதோ சோகமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்க, இல்லை மாமா சீதாவோட கல்யாணத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். மீனா இங்கே வந்து அருணோட அம்மாவும் என்கிட்ட வந்து பேசினாங்க. அருணுக்கு வேறு இடத்துல நல்ல ஒரு வரனாக பார்க்க போகிறதா சொன்னாங்க. ஆனால் சீதா நான் கல்யாணம் பண்ணால் அருணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அடம்பிடிக்கிறா. என்ன செய்யன்னு தெரியல. இதில் உங்கள் பையன் முத்து வேற வெளியில் சீதாவுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காரு. நல்லா படித்த மாப்பிள்ளையா, கை நிறைய சம்பாதிக்கிற ஒரு பையனாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு இங்கே உங்கள் பையன் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கிடையில் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறது நான் தான் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. எல்லாம் சரியாயிருமா, கல்யாணம்னா சாதாரண விஷயம் இல்லை. நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நல்லவங்களா என்ன ஏதுன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. நீ கவலைப்படாத, நீ எதிர்பார்த்த மாதிரியே சீதாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். ஒரு அக்காவாக இருந்து உன்னை நீ வந்து சீதாவோட அம்மாவாக நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுட்ருக்க, எல்லாம் பார்த்துக்கலாமா, நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசுகிறாரு அண்ணாமலை. முத்துவும் செல்வத்துக்கிட்ட சொல்கிறாரு, ஏற்கனவே என்ன மாதிரி இங்கே சீதாவுக்கு ஒரு டிரைவர் மாப்பிள்ளைய கூப்பிட்டு போனேன். ஆனால் அந்த மாப்பிள்ளை சீதா அளவுக்கு படிக்கலன்னு சொல்லி மீனாவே இந்த வேலை பார்க்குறவரை எப்படி சீதா கல்யாணம் பண்ணிப்பான்னு என்னை கேட்டப்போ தான் தெரிய வந்தது. மீனாக்கு கூட நான் வேலை பார்க்குற இந்த டிரைவர் வேலை பிடிக்கலையோ அப்படின்னு நினச்சி ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது செல்வம். என்னதான் இருந்தாலும் மீனா என்னை ஏற்றுக்கிட்டா, ஆனால் சீதாவுக்கு நல்லா படித்த கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளையை தான் பார்க்கணுன்னு மீனா ஆசைப்படுறா. நானும் எல்லா இடத்துலையும் போய் பார்க்குறேன், சம்பாதிக்கிற மாப்பிள்ளையாக இருந்தால் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நல்ல மாப்பிள்ளையாக இருக்கிறாரு, ஏற்ற வேலையும் சம்பாத்தியமும் இல்லை, ஒவ்வொன்றும் இப்படி பிரச்சனையிலேயே வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே செல்வமும் நீயும் அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துலையும் உனக்கு தெரிஞ்ச அளவு மாப்பிள்ளையெல்லாம் தேடிட்டு தான் இருக்க, ஆனால் ஒன்றும் அமைய மாட்டேங்குதுல, பேசாமல் நீ பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு அருண் செஞ்ச எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சுட்டு அங்கே சீதாவையும் அருணையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா இப்படி நீயும் பிரச்சனையில் சந் பிரச்சனையை பார்க்க வேண்டாம், மீனா சிஸ்டரும் அவங்க குடும்பமும் சந்தோஷமாக இருப்பாங்க. நீ ஏன் இதை யோசிக்கக்கூடாது எங் அங்கே இங்கேன்னு நிறையா பணம் கொடுத்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் மாப்பிள்ளையை பார்க்க சொல்லி நீ ஏன்பா கஷ்டப்படணும்? சீதாவை கல்யாணம் பண்ணிக்க அந்த அருணே தயாராக இருக்கும்போது நீ ஏன் இவ்வளோ இது பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்க, அந்த அருணை பற்றி பேசாத. அந்த அருண் இப்போ கூட பொய் சொல்லி ஏமாற்றி எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கக்கூடாதுன்னு ஏதோ செய்யாத ஒன்றை செஞ்சதா சொல்லி ஏமாத்துனவன் எனக்கு பிரச்சனை செஞ்ச மாதிரியே சீதா வாழ்க்கையிலேயே அவன் பிரச்சனை செய்யக்கூடாதுன்னு தான் அவனை நான் நம்பாமல் இருக்கேன். பார்த்துக்கலாம், நானே எப்படியாவது நல்ல மாப்பிள்ளையாக தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு அருண் மேலே உள்ள கோபம் குறையாம முத்து இப்படி தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இங்கே சீதா மீனாக்கு ஃபோன் பண்ணி, அக்கா நீ நல்லா யோசிச்சியா? அருண் சொன்னதை பற்றி நீ யோசிச்சியாக்கா? இப்படி அம்மாவுக்கு தெரியாமல் மாமாவுக்கு தெரியாமல் இப்படி அருணை கல்யாணம் பண்ணிக்க எனக்கே பிடிக்கல தான் இருந்தாலும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நான் நம்ம வீட்டில் தானக்கா இருக்க போகிறேன். அப்புறம் பிரச்சனைன்னு வந்தால் எனக்கும் அருணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாரையும் நான் சமாதானப்படுத்திடுவேன்க்கா. நீ மட்டும் முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வச்சா என் அப்பாவே எனக்கு துணையாக இருந்த மாதிரி நான் நினச்சிப்பேன், சந்தோஷப்படுவேன்க்கா. என்னால் உன் உன்னால் எனக்கு இந்த உதவியை செய்ய முடியும்னா செய்யேன். மற்றபடி இப்போ கல்யாணமாக போகிறத யார்கிட்டையும் சொல்லவே வேண்டாம், அருண் அப்படி தானே சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது சீதா, நீ ரொம்ப நல்லபடியாக சொல்லிட்ட. ஆனால் கல்யாணத்தை பற்றி என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சா அவரால் தாங்கிக்க முடியாது. உனக்காக அங்கே இங்கேன்னு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு நல்ல மாப்பிள்ளையாக கிடைக்கணும்னு உன் மாமா தேடி தேடி பார்த்துட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது இதை அவருக்கே தெரியாமல் செஞ்சால் தப்பாயிரும் தான் யோசிக்கிறேன். ஆனாலும் உன் விருப்பத்துக்கு நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து உதவி செய்வேன். நீ அருண்கிட்ட சொல்லு, உன் கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் செய்ய சொல்லு. முன்னாடி நின்று உனக்கு அப்பா எப்படி கல்யாணம் செய்வ செஞ்சு வைப்பாரோ அதே மாதிரி நானும் செஞ்சு வைக்கிறேன். போதுமா? நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். பிரச்சனை வந்தால் நான் சமாளிச்சுக்கிறேன். எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துட்டேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபோனை வைக்கிறாங்க. சீதா ரொம்ப சந்தோஷமாக அருணை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அருணும் சீதா கிட்ட என்னாச்சுன்னு கேட்க, எங்கள் அக்கா ஒத்துக்கிட்டாங்க, நீங்கள் சீக்கிரமாகவே அங்கே கல்யாணம் ஏற்பாடு செய்ய எல்லா வேலையும் செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கும் இது தெரிய வேண்டாம், என் வீட்டுக்கும் தெரிய வேண்டாம். அப்புறம் முத்துமாமாவால் எதுவும் பிரச்சனை வந்தால் இந்த கல்யாணம் நடந்த விஷயத்த அப்புறமா சொல்லிக்கலாம் அப்படின்னு இங்கே அருண் மூலமாக சீதா அருணோட கல்யாணம் செஞ்சு வைக்க எல்லா ஏற்பாடையும் வந்து அருணும் செஞ்சிட்ருக்காரு. அதே மாதிரி அங்கே நாளைக்கே அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யலாம், கல்யாணத்தை வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு அருண் மீனா கிட்ட சொல்ல, உடனே மீனா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மாலை வாங்கிட்டு போகிறாங்க. சீதாவுக்கு பூவெல்லாம் வச்சு விட்டு வீட்டிலையே வந்து அலங்காரம் பண்ணி கூப்பிட்டு போக, இதை பார்த்த சந்திரா சொல்கிறாங்க, என்ன மீனா இது, இங்கே சீதா வேலைக்கு தானே போகிறா, நீ என்ன என்னவோ இன்னைக்கு அவளுக்கு கல்யாணம் மாதிரி அவளை உட்கார வச்சு அலங்காரம் பண்ணிகிட்ருக்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப புதுசால இருக்குன்னு சொல்ல, உடனே மீனா சொல்கிறாங்க, ஏம்மா அங்கே வேலைக்கு போனால் பூ வைக்கக்கூடாதா என்ன? பூவெல்லாம் வச்சுட்டு போனால் சீதா ரொம்ப அழகாக இருப்பா. அது மட்டும் இல்லைம்மா, இன்னைக்கு நீ சீதாவை ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்ல, அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாளும் இல்லை, என்ன அப்படி பெருசாக நல்லது நடக்க போகுது, என்னாச்சு சீதாவுக்கு, ஆசீர்வாதம்லாம் வாங்குறத சொல்லிட்டு இருக்கியேன்னு கேட்க, அம்மா சொன்னா செய்யுமா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே சீதாவும் கண் கலங்கிக்கிட்டு சந்திரா கிட்ட ஆசிர்வாதம் வாங்குறாங்க. மீனாவும் வெளியில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, சீதாவை கூப்பிட்டு போகிறேன், அதனால தான் வேற ஒன்றும் இல்லைம்மா, தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை யாருக்கும் தெரியாமல் அங்கே அருணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மீனாவே வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே காத்துட்ருக்காரு அருண். எல்லாரும் முன்னாடியும் வச்சு இங்கே க எல்லாருக்கும் யாருக்குமே தெரியாமல் கல்யாணத்தை செஞ்சு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி மீனாவும் மாலையெல்லாம் வாங்கிட்டு அங்கே போகிறாங்க. அருண் சொல்கிறாரு மீனா கிட்ட, நீங்கள் எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கல. என் அம்மாவையும் அந்த முத்துவையும் என்னால் சமாளிக்கிறது எப்படின்னு தெரியல. அதனால தான் நாங்கள் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஏற்பாடை செய்ய வேண்டியதாயிருச்சு. நீங்கள் முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே கையெழுத்து போட என் ஃப்ரெண்டையும் வர வச்சுருக்கேன், சீதாவுக்காக நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அருண். சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவும். இங்கே செல்வத்துக்கு ஒரு சவாரி வருது. உடனே இங்கே செல்வமும், முத்து எனக்கு கொஞ்சம் முடியலப்பா, நான் சவாரிக்கு போக முடியாது, நீ பேசாமல் அந்த சவாரிக்கு போயிட்டு வரியான்னு கேட்க முத்து சொல்கிறாரு, சவாரி கிடைக்கிறதே கஷ்டம், வர சவாரியை வேற என்கிட்ட கொடுக்குற, உன் பசங்கெல்லாம் படிக்கிறாங்க, உனக்குன்னு பணம் வேண்டாமா செல்வம், எப்போ பார்த்தாலும் முடியலைன்னு உனக்கு வர சவாரியை என்ன கொடுத்துட்ருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ என் கூட இருக்கும்போது எனக்கு எந்த தேவையாக இருந்தாலும் நீ உதவி செய்வேன்ற நம்பிக்கை இருக்குது. உண்மையாகவே எனக்கு முடியலப்பா, இல்லைன்னா நான் போயிருக்க மாட்டேனா? சரி நீ போ, சரியான நேரத்துக்கு போய் அவங்க எங்கே போகணுன்னு கேட்டுட்டு நீ போயிட்டு வாப்பா, அது போதும் அப்படின்னு சொல்லி செல்வம் அனுப்பி வைக்கிறாரு. உடனே முத்துவும் அங்கே சவாரிக்கு கிளம்பி போக பக்கத்தில் இருக்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போகணும்னு சொல்லிட்டு அங்கே வந்தவங்களும் முத்துவை கூப்பிட்டு போக சொல்ல, முத்துவும் எங்கே சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடக்குதோ அதே இடத்துக்கு தான் இங்கே சவாரிக்காக போயிருக்காரு. இது தெரியாத மீனா அருண் சீதாக்கு யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அங்கே கொஞ்ச நேரம் அவங்க காத்துட்ருக்க சொன்னதுனால வெளியில் நின்றுட்டு இருக்காங்க.
அங்கே முத்துவோட கார்
காரில் வந்த அந்த ஆளுங்களும் கொஞ்சம் தம்பி இங்கே நிப்பாட்டிருங்க, வெள் உள்ளே இருக்க வேலையை முடிச்சுட்டு வரோம், திரும்பி எங்களை நீங்களே கூட்டிகிட்டு போயிருங்க தம்பின்னு சொல்ல, சரிங்க நான் வெளியில் நிற்கிறேன், நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு முத்து அந்த ஆஃபீஸ்க்கு வெளியில் நின்றுட்டுருக்காரு. காரில் வந்த ஆளுங்க ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு உள்ளே போனதால் முத்து வெளியில் நிற்கும் போது உள்ளே மீனா நிற்கிற மாதிரி பார்க்குறாரு. அப்பா முத்து யோசிக்கிறாரு, மீனா எதுக்கு இங்கே வரணும், அப்படி எந்த அவசியமும் இல்லையே. அது மட்டும் இல்லை, காலையிலேயே ஏதோ பெரிய வேலை இருக்குன்னு மீனா பூ கொடுக்க கிளம்பி போயிட்டால, வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீனா அவங்க அம்மாவை பார்க்க ஒன்று வீட்டுக்கு போயிருப்பா, இல்லை அவங்க அம்மா பூ கடையில் இருப்பா, இங்கெல்லாம் மீனா வருவாளா அப்படின்னு சொல்லி அங்கே மீனாவை பார்த்தும் நம்பாம முத்து கண்டிப்பாக மீனா இங்கே வந்திருக்க மாட்டாங்கன்னு அங்கே இங்கேன்னு பார்த்துட்ருக்க மறுபடியும் மீனாக்கு இங்கே வந்து முத்துக்கு சந்தேகம் வருது. மீனா ஒரு வேளை இங்கே எதுக்காக வந்திருப்பான்னு, மீனா தானா அங்கே நிற்கிறதுன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு உள்ளே போக அங்கே அருணையும் சீதாவையும் உள்ளே கூப்பிட்டு அங்கே கல்யாணத்துக்காக வர வைக்கிறாங்க. இங்கே அருணும் சீதாக்கு தாலி கட்டுறாரு, மாலை மாத்துறாரு. இங்கே வந்து கல்யாணமும் நல்லபடியாக முடியுது. மீனாவும் சீதாவுக்காக கையெழுத்து போட அருணுக்காக அவரோட ஃப்ரெண்டும் கையெழுத்து போட்டு நல்லபடியாக கல்யாணமும் முடியுது. அந்த சமயம் முத்து அங்கே சரியாக போய் நிற்கிறாரு. இப்படி இங்கே அழுதுகிட்டே இங்கே மீனா நிற்கும்போது கண் கலங்கி நிற்கிற மீனா கிட்ட அருணும் சீதாவும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சீதா கழுத்தில் அருண் கட்டின தாலி இருக்கிறத பார்த்துட்டு முத்து பேரதிர்ச்சியோட நிற்கிறாரு. இங்கே மீனாவும் சீதா நீ ஆசைப்பட்ட மாதிரியே அப்பா இருந்தா எப்படி உன் கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்பாரோ அதே மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு இந்த கல்யாணம் நடக்கலைனாலும் ஏதோ நீ ஆசைப்பட்ட கல்யாணத்தை நான் முன்னாடி நின்று செஞ்சு வச்சுட்டேன். கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சா எனக்கு பிரச்சனை வரும்னு தெரியும். இருந்தாலும் எனக்கு உன் வாழ்க்கை முக்கியம். அருண் நல்லவரா நல்லவருன்னு நீ நினைக்கிற, இனி உன் வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும். அருண் நீங்கள் சொன்ன மாதிரியே கல்யாணத்தை நான் முன்னாடி நின்று செஞ்சு வச்சுட்டேன். இனி என் தங்கச்சி வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு திரும்பி பார்க்க அங்கே முத்து நிற்கிறத பார்த்துட்டு அருண் சீதா மீனான்னு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. உடனே முத்துவும் ரொம்ப கோவமா, என்ன மீனா இது, நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறியா அப்படின்னு கேட்க உடனே சீதா சொல்கிறாங்க, மாமா நான் தான் மாமா அக்கா கிட்ட பேசி வேற வழி இல்லாமல் அக்கா முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு சொன்னது. உங்களுக்கெல்லாம் இப்போதைக்கு தெரிய வேண்டான்னு சொல்லி கல்யாண ஏற்பாடை செஞ்சதே நானும் அருணும் தான். அக்காவுக்கு இதில் எந்த சம்மந்தமும் இல்லை, கையெழுத்து போட மட்டும்தான் வந்தாங்க. அக்காவை தப்பாக நினைக்காதீங்க. என்னால் அக்காவுக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் யாருக்கும் தெரியாமல் நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமான்னு சீதா சொல்ல இங்கே மீனாவும் கண் கலங்கி நிற்கிறாங்க. ஆமாங்க, எப்படியோ நமக்கு பிடிக்கலனாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ல அங்கேயே மீனாவை பலார் பலார்னு முத்து வெளுத்து வாங்குறாரு. நீ என்ன செஞ்சிருக்கன்னு உனக்கு தெரியுதா? யாரை சீதா கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நான் நினச்சேனோ அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு என்னை என்னெல்லாம் நீ பேசிட்டு இருக்க? அந்த அருணுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை அவமானப்படுத்திட்டல சீதா, உன்னை நம்பி நான் ஏமாந்து போய் நிற்கிறேன். உங்கள் அக்கா உனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா, நான் வந்து யாரோ தானே, அதனால நீங்கள் அவமானப்படுத்துவீங்க. நான் வெறும் டிரைவர் தானே, அதனால என் பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படிதானே அப்படின்னு முத்து கோவத்தில் அங்கே மீனாவை வெளுத்து வாங்குறாரு. மீனாவும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. ஆனால் முத்து எதையும் கேட்க தயாராகவே இல்லை. நீ எல்லாம் இனி என் முகத்திலேயே முழிக்காத, நான் சொன்னதை நீ கேட்கல மீனா, நீ இங்கே வந்துரு வந்திருக்கிறத பார்த்து கூட நீயா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி நான் கண்டுக்காமல் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தா தானே தெரியுது, எனக்கு தெரியாமல் நீ எப்படிப்பட்ட வேலையை செஞ்சு கல்யாணத்தையே முடிச்சு வச்சிருக்கிறியே மீனா. என்னை அவமானப்படுத்தின இந்த அருணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சீதா நீ முடிவெடுத்துட்டல, பரவாயில்ல, என்னை பற்றி உங்களுக்கெல்லாம் அக்கறை இருக்காது, ஏன்னா நான் வெறும் கார் டிரைவர் தானே, பார்த்துக்கிறேன் மீனா. நீ செஞ்ச இந்த வேலைக்கு இனி என்கிட்ட பேசாத, என் முகத்திலேயே நீ முழிக்காத, வீட்டு பக்கம் வந்தால் கூட நான் இனி உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு வெளுத்து வாங்கிட்டு முத்து ரொம்ப கோவமாக கண் கலங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. உடனே சீதாவும், அக்கா எந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ இன்னைக்கு மாமா வந்து பார்த்ததுனால கல்யாணமான உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. உனக்கு தான் என்னால் பெரிய பிரச்சனை, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சீதா அழுகுறாங்க. உடனே அருண், மீனா நீங்கள் எங்களுக்கு பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, நான் பேசாமல் சீதாவை இப்போவே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ஏன்னா அதான் முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சுல, எப்படியும் எல்லாருக்கும் தெரிய வந்துடும், நாங்கள் பார்த்துக்குறோம் மீனா, நீங்கள் எப்படியாவது போய் முத்துவை சமாதானப்படுத்துங்கன்னு சொல்ல, இனி சமாதானப்படுத்தினாலும் சமாளித்தாலும் பிரச்சனை எனக்கு தான் அப்படின்னு மீனா தன்னுடைய தங்கச்சி வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு இப்படி செஞ்சாலும் தன்னுடைய வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வந்ததால் அதை சமாளிக்க முடியாமல் முத்து பேசின பேச்செல்லாம் நினச்சி மனவேதனையில் இருக்கிறாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியாத மீனா அழுதுகிட்டே இங்கே அண்ணாமலையோட வீட்டுக்கு வராங்க. வீட்டு பக்கமே வராதன்னு முத்து சொல்லிட்டு வந்துட்டாரு. ஆனால் அதுக்குன்னு நான் என் அம்மா வீட்லையா போயிருக்க முடியும்? ஏன் தங்கச்சி கல்யாணத்தை தானே செஞ்சு வச்சுருக்கேன், பரவாயில்ல சமாளிச்சுக்கலான்னு சொல்லிட்டு மீனாவும் இங்கே எப்பயும் போல் வீட்டுக்கு வந்து வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே முத்துவால் தாங்கிக்க முடியல. மீனா இப்படி செய்வா, நம்ம பேச்சை கேட்காம அந்த அருணை சீதாவுக்கு கல்யாணம் செஞ்சு வைப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை நம்ப வச்சு எல்லாரும் ஏமாத்திட்டாங்க, அப்போ நான் தான் நம்பி ஏ ஏமாந்து போய் இருந்திருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே யாருக்கும் தெரியாமல் நல்லா போய் முத்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு. ட்ரிங்க்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மட்டும் மீனா வீட்டுக்கு வந்தா அவளை வீட்டுக்குள்ளே விடவே கூடாது, பெரிய தப்பு செஞ்சிட்டா மீனா, இன்னும் கண்டிப்பாக சீதா அருணால நிறைய பிரச்சனையை பார்க்க போகிறா, அப்போ தெரியும் நான் சொன்னது எ உண்மையா என்னன்னு. என்னை மதிக்காத மீனா இனி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, வந்தாலும் அவளை வெளியில் அனுப்பிடணும் அப்படின்னு ட்ரிங்க்ஸ் பண்ண முத்து ஒரு முடிவெடுக்கிறாரு. முத்துவும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வராரு. இதை பார்த்த உடனே அண்ணாமலை விஜயான்னு, என்ன இவன் எப்பயுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது தான் இப்படி வருவான், இன்னைக்கு என்ன காலையிலேயே இந்த நிலைமை வந்து நிற்கிறான் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், என்ன உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி வந்து நிற்கிற, உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதெல்லாம் சரியில்லைன்னு, குடும்பமாக எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிற இடத்துல நீ அப்பப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து யாரை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற, உன்னை நம்பி இருக்க மீனாவையா இல்லை உன் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்க என்னையா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா எனக்கு மனசே சரியில்லைப்பா, என்ன நீங்கள் சொன்னாலும் அதை என்னால் ஏற்றுக்க முடியாது, இந்த மீனாவை கூப்பிடுங்கப்பா, அவள் வீட்டுக்கு வந்தாளா இல்லையா, அவள் என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்க உடனே விஜயா, நினச்சேன் அந்த மீனாவால் தான் முத்து திருந்திட்டான், முத்து நல்லா இருக்கான்னு சொன்னீங்கல்ல, இப்போ உங்கள் பையனோட நிலைமைக்கு காரணமும் அந்த மீனா தான் போல. மீனா மறுபடியும் என்ன ஏதாவது பிரச்சனை செஞ்சிட்டாளா, இல்லை உன்னை எதிர்த்து பேசிட்டாளா, இல்லை உன் பேச்சை கேட்கலையா அப்படின்னு சொல்ல, அம்மாவுக்கு கூட தெரியுதுப்பா இந்த மீனா எப்படிப்பட்டவன்னு, நான் தான்ப்பா நம்பி ஏமாந்துட்டேன், அவளை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன்ப்பா அப்படின்னு கண் கலங்கி முத்து பேச ஆரம்பிக்க கிச்சன்ல இருந்த மீனா அமைதியாக வந்து அங்கே நிற்கிறாங்க. அண்ணாமலையை பார்த்து அழுகுறாங்க. உடனே விஜயா, மீனா என்னடி செஞ்ச? இப்போவே முத்து இப்படி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கான். ஒன்னால தான் அவன் இந்த நிலைமைக்கு ஆனதே. இதில் நான் தான் அவனை சரியாக பார்த்துக்கலன்னு என்ன எல்லாரும் தப்பாக பேசுனாங்க. இப்போ பாரு நீ என்ன செஞ்சியோ தெரியல, அவன் இப்போவே வந்து இப்படி அவங்க அப்பா முன்னாடி அழுதுட்டு நிற்கிறான் அப்படின்னு கேட்க, அத்தை நான் ஒன்றும் செய்யலைத்தன்னு சொல்கிறாங்க. பொய்ப்பா, இந்த மீனா சொல்கிறது எல்லாமே பொய். நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டா, என்னை ஏமாத்திட்டாப்பா அப்படின்னு சொல்ல, என்னம்மா மீனா என்னதான் செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது இங்கே அமைதியாக நிற்கிற மீனாவை ரொம்ப கோபத்தில் முத்து சொல்லு என்ன செஞ்சேன்னு சொல்லு அப்படின்னு பலார் பலார்னு அண்ணாமலை முன்னாடியே வெளுத்து வாங்குறாரு. உடனே மீனாவும் என்னங்க நான் செஞ்சுட்டேன், என் தங்கச்சிக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு மீனா கேட்க, உடனே அண்ணாமலையும் என்னம்மா மீனா என்ன செஞ்சு வச்சிருக்கேன்னு கேட்கும்போது, மாமா அருணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு இங்கே சீதா ஆசைப்பட்டா, அருணுக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க அவங்க அம்மா ஏற்பாடு பண்ணுறாங்க. இதுக்கிடையில் நான் என்ன செய்ய முடியும்? என் தங்கச்சி வாழ்க்கைக்காக யார்கிட்டையும் கேட்காம கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். அதை உங்கள் பையன் பார்த்துட்டாரு. அங்கே பார்த்த உடனே அங்கேயே என்னை திட்டி வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கிட்டு தான் மாமா வந்தார். இப்போ பார்த்தா மறுபடியும் வீட்டில் வந்து பிரச்சனை செய்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லை, என் அப்பா இருந்திருந்தா எனக்கு நல்லபடியாக நான் எதிர்பார்த்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிருப்பாருன்னு. அங்கே சீதா என் முன்னாடி நின்று அழும்போது என்ன முடிவை என்னால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. இதே நிலமையில இங்கே ரவி ஸ்ருதியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப எல்லாரும் கோவப்பட்டீங்க. இப்போ அவங்க வாழ்க்கையில் நல்லா தானே இருக்காங்க. அதே மாதிரி எல்லாம் சரியாயிரும்னு நினச்சேன். ஆனால் நான் ஏதோ ஏமாத்திட்டேன்னு சொல்லி உங்கள் பையன் இப்படிலாம் செய்கிறாரு மாமா அப்படின்னு மீனா அழுதுகிட்டே அண்ணாமலை முன் முன்னாடி நடந்த எல்லாத்தையும் சொல்லி மன்னிப்பும் கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை, மீனா உன் தங்கச்சிக்கு நீ எது சரின்னு நினச்சியோ அந்த ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்ட. இனி அதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுக்கு முத்து நீ கோவப்படவும் வேண்டாம். கல்யாணம் நடந்துருச்சு. இனி இதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம் இருக்குது? மீனா செய்ய வேண்டியதை தன்னுடைய அப்பா இடத்துல இருந்து செய்யணும்னு நினச்சிருக்கா. அதனால தான் இப்படி செஞ்சுருக்கா. அதனால் மீனாவை திட்டுறதோ இல்லை மீனாவை அவ அவமானப்படுத்தி பேசுகிறதோ இல்லை நீ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து இப்படி பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. ஆனாலும் மீனா நீ இப்படி செய்கிறதுக்கு முன்னாடி முத்துக்கிட்ட பேசியிருக்கணும். முத்து இப்போ இவ்வளோ மன வேதனையில் நிற்கிறானா, அதுக்கு ஒரு வகையில் காரணம் நீயும் நீ செஞ்சு வச்ச கல்யாணமும் தான். அவனும் சீதாவோட கல்யாணத்தை பார்க்கணும், முன்னாடி நின்று செஞ்சு வைக்கணும்னு ஆசைப்பட்டான்ல, அப்போ அவன் கேள்வி கேட்கதானுமா செய்வான் அப்படின்னு சொல்ல, சரியாக சொன்னீங்கப்பா, நான் அப்படி தான் ஆசைப்பட்டேன். ஆனால் இவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்கப்பா. இனி இந்த மீனா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இவளை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்க. என் பேச்சை கேட்காம சீதா அருணுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு அந்த அருண் முன்னாடி என்னை தலகுனிய வச்ச மீனாவை இனி நான் மனைவியாக ஏற்றுக்க போகிறதே இல்லை. இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுப்பா. அப்படி மீனா இந்த வீட்டில் இருந்தால் நான் இருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு சொல்லி வெளியில் போ, உனக்கு உன் குடும்பம் முக்கியம்னு என்னை அவமானப்படுத்தினல, இப்போ உங்கள் அம்மா வீட்லேயே போயிரு அப்படின்னு சொல்லி மீனாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்த முத்து பெரிய பிரச்சனை செய்கிறாரு. இதை பார்த்த விஜயாவும், ஏங்க இதில் நீங்கள் தலையிடாதீங்க, அவங்க புருஷன் பொண்டாட்டி, அவங்க பேசி இதை சமாளிச்சுக்கிட்டோம். இங்கே முத்து சொல்கிறதும் சரிதானே, யாருக்கும் தெரியாமல் சீதாவுக்கு இந்த மீனா கல்யாணம் பண்ணி வச்சா அதை முத்துவுக்கு ரொம்ப அவமானமாக தானே இருக்கும். அந்த கோவத்தில் அவன் பேசிகிட்டு இருக்கான். மீனாவை முத்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுல தப்பே இல்லைங்க, நீங்கள் தலையிடாதீங்க. முத்து மீனா செஞ்ச இந்த வேலைக்கு முத்து பேச்சை கேட்காம மீனா இப்படி கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அவளை வெளுத்து வாங்கினா கூட சரிதாங்க. நம்ம வீட்டு மருமகளாக இருந்துக்கிட்டு யார்கிட்டையுமே சொல்லாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்காளே, இது தப்பு தானே. மீனா யாருக்கும் தெரியாமல் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சதுனால முத்து கோவப்பட்டு கேள்வி கேட்குறான். இதெல்லாம் சரிதாங்க, இதில் எந்த தப்புமே இல்லை. மீனாவை இப்படியே விட்டா இவளை கையில் பிடிக்க முடியாதுன்னு விஜயா சொல்ல, உடனே அண்ணாமலை, உனக்கு என்ன தெரியும், நல்ல மாமியாராக இருந்தா பிரச்சனை பெருசாக கூடாதுன்னு நினைப்ப. மீனா வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்காக நீ இப்படி முத்துக்கு வேற சொல்லி கொடுக்காத, அமைதியா இருன்னு சொல்லிட்டு, முத்து நான் சொல்கிறத கேளு, மீனாவை நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இது பிரச்சனை இல்லை, அவங்க வீட்லேயே அவங்க அதை சமாளித்து எப்படியும் சீதாவை ஏற்றுக்க தான் போகிறாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மீனா மேலே உள்ள கோவத்தில் நம்ம வீட்டு மருமகளை வெளியில் போக சொன்னால் அதெல்லாம் தப்பு, சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் நம்மளை தப்பாக பேசுவாங்க. இன்றைக்கி உனக்கு கோவம் இருக்கும், நாளைக்கு சரியாயிரும், கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் பிரச்சனையே வராது. உங்கள் அம்மா பேச்சை கேட்டால் அப்புறம் நீ மீனாவை பிரிஞ்சு தனியாக தான் இருக்கணும். அதனால் மீனா என்றைக்கும் வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டா. அவள் செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் அவள் தங்கச்சிக்காக தான் இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்கா. அதனால் நான் அதை புரிஞ்சுக்கிறேன் முத்து. இனி உனக்கு கோவம் இருந்தால் நீ அமைதியாக இரு, பிரச்சனையை பெருசாக்காத. நான் மீனாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், நீ இப்படி பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு மீனா அழுதுட்டு இருக்கும்போது மீனாக்கு ஆறுதலாக பேசி சப்போர்ட் பண்ணும்போது உடனே முத்துவும், அப்பா நான் யார்கிட்டப்பா கேட்கணும், தப்பு செஞ்ச மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப, மீனா என்னோட மனைவி, அதனால் அவள் செஞ்ச தப்புக்கு நான் சரியான பதில் கொடுத்துட்ருக்கேன், நீங்கள் அமைதியாக இருங்கப்பா. என்ன எங்கள் அப்பா உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுனால என்ன வேணா செய்யலாம், நான் பொறுமையாக இருப்பேன்னு நினச்சியா? இந்த விஷயத்தில் உன்னை நான் மன்னிக்கவும் மாட்டேன், நீ செஞ்சு வச்ச கல்யாணத்தை மறக்கவும் மாட்டேன். நீயா இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா நான் அமைதியாக இருந்துருவேன், போக மாட்டேன்னு அடம்பிடிச்ச அப்புறம் நான் வெளுத்து வாங்கிடுவேன் மீனா, என் முன்னாடி நிற்காத, உன் முகத்தில் முழிக்க பிடிக்கல, உன்கிட்ட இனி நான் பேச போகிறதே இல்லை அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக பேச, உடனே இங்கே தாங்க முடியாமல் மீனாவும் அழுதுகிட்டே மாமா அப்படின்னு சொல்ல, நீ இருமா நான் பேசிக்கிறேன், நான் பேசுகிற பேச்சுக்கு முத்து நீ மதிப்பும் மரியாதையும் தராமல் மீனாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல நீ யாரு? இந்த வீடு என்னுடைய வீடு, என்னதான் இருந்தாலும் நான் தான் முடிவெடுக்கணும், பேசாமல் நீ வீட்டை விட்டு வெளியில் போ, இவ்வளோ பிரச்சனை செஞ்சு தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு இருக்க, உன்னை நாங்கள் மன்னிக்கணும், மீனா செஞ்ச தப்பை நீ மன்னிக்க மாட்டியா? மீனா இந்த வீட்டோட மருமக, அதனால் அவள் பொறுப்பாக தான் இருக்கா, அவள் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணுமா வேண்டாமான்னு அவள் முடிவெடுக்கணும், அவளுக்கு தேவையில்லாத பிரச்சனை செஞ்சுக்கிட்டு அவளுக்கு வீ வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப சொல்ல உனக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் கிடையாது. நீ வீட்டை விட்டு முதல்ல வெளியில் போ. மீனா இந்த வீட்டில் தான் இருப்பா. உனக்கு மீனா கிட்ட பேச பிடிக்கல, பார்க்க பிடிக்கலன்னா நீ வெளியில் போ. அதை விட்டுட்டு பிரச்சனை செய்யாத. நீ என்னைக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி இப்படி வந்து நிற்கிறியோ அப்போவே தெரிஞ்சுக்கணும் எனக்கும் உன் மேலே கோவம் வரும்னு. நான் சொல்கிறத நீ கேட்க மாட்ட, ஆனால் நீ சொல்கிறத மட்டும் மீனா கேட்கணும்னு நினச்சா எப்படி முத்து? முதல்ல நீ திருந்து, அப்போ தான் மற்றவங்க உனக்கு மதிப்பு மரியாதையும் கொடுப்பாங்க. மீனா வீட்டு விஷயத்தில் இனி நீ தலையிடாத. மீனாவை மீனா சீதாக்கு ஏற்ற மாதிரி கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டா. இதை பற்றி இனி யாரும் பேசக்கூடாது. மீனா மேலே உனக்கு கோவம் இருந்தா வீட்டை விட்டு வெளியில் போயிரு, இங்கே நின்று பிரச்சனை செய்யாத. உன்னை விட எனக்கு மீனா தான் முக்கியம். மீனாவுக்கு அப்பாவாக இருந்து இங்கே இந்த வீட்டுக்கு நான் அவளை மருமகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எந்த பிரச்சனை வந்தாலும் மீனாக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேன். நீ சொல்கிறன்றதுக்காக மீனாவெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியாது. நீ முதல்ல வெளியில் போ அப்படின்னு முத்துக்கிட்ட ரொம்ப கோவமாக அண்ணாமலை பேச, இந்த மீனாக்காக பேசி என்னையாப்பா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க? போகிறேன்ப்பா, நான் போகிறேன். உங்களுக்கு அந்த மீனா தானே முக்கியம். அவள் எப்படி என்ன ஏமாத்தினாலும் அதே மாதிரி வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாற்ற போகிறா. அப்போ புரிஞ்சுப்பீங்கப்பா இந்த மீனாவை பற்றி அப்படின்னு மீனா செஞ்சு வச்ச அருண் சீதா கல்யாணத்தால் இங்கே அண்ணாமலை முன்னாடி அவமானப்பட்ட முத்து இங்கே கண் கலங்கிக்கிட்டே வீட்டை விட்டு வெளியில் போகிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த விஜயா நினைக்கிறாங்க, இந்த மீனா இந்த பிரச்சனையால் எப்படியும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான்னு நினச்சா இங்கே என் வீட்டுக்காரர் அண்ணாமலை முத்துவை வெளுத்து வாங்கி முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாரே அப்படின்னு பார்த்துக்கிட்டே நிற்கிற விஜயா, திருந்தாத இந்த மீனா வீட்டை விட்டு வெளியில் போயிருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா.